முழு முதற் கடவுளான பரம்பொருள் சிவபெருமானுக்குரிய பலவித விரதங்களில் தலையாயது prathosaviratham. அப்படிப்பட்ட இப்பிரதோஷ விரதம் எப்படி உருவானது, அதை கடைபிடிக்கும் முறை, ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரையில் எந்த நாளில் வரும் prathosam என்னென்ன பலன்களை தரும் என்பதை நாம் இங்கு பார்ப்போம். சூரிய அஸ்தமனத்தோடு ஆரம்பிக்கும் காலம் பிரதோஷ காலம். பகல் வேளையில் முடிவும் ராத்திரி வேளையின் ஆரம்பமும் ஆகிய அந்த இடைப்பட்ட காலம்தான் பிரதோஷ காலம். உதயத்தில் சிருஷ்டியும் பிரதோஷ காலத்தில் சம்காரமும் நடக்கின்றன. பிரதோஷ காலத்தில் ஈஸ்வரன் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொள்கிறான். உலகம் முழுமையும் பரம்பொருள் எம்பெருமானுக்குள் அடங்கிவிடுகிறது. உலகம் சக்தி முழுவதையும் பரமேஸ்வரன் தன்வசம் ஒடுக்கிக் கொண்டு நர்த்தனம் செய்யும் வேளை இது. அதனால் தான் அந்த வேளை ஈஸ்வரனை ஜெபித்து அவனை வழிபட வேண்டும் என புராணங்கள் கூறுகின்றன. prathosaviratham உருவானதற்கு ஒரு வரலாறு உண்டு. மந்திரகிரி மலையை மத்தாக கொண்டு சந்திரனை தறியாகவும் வாசுகி எனப்படும் நாகராஜனை தாம்பு கயிறாகவும் வைத்து தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அந்த நாள் தசமி திதி. பாற்கடலை கடைந்த போது தாம்பு கயிறாக இருந்த வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் நஞ்சை உமிழ்ந்தது. நாகராஜனான வாசுகி தன் வாயிலிருந்து கக்கிய விஷம், பாற்கடலில் தோன்றிய விஷம் இரண்டும் தேவர்களை துரத்த ஆரம்பித்தது. விண்ணவர்கள் நடுநடுங்கி அங்கும் இங்கும் ஓடினார்கள். ஆனால் அந்த விஷம் இடமாகவும் வலமாகவும் மறித்து துரத்தியது. வெண்ணிறமாக காட்சி தந்த vishnu பகவான் விஷவேகத்தால் நீல நிறம் கொண்டார். விஷத்தின் வெப்பம் தாங்காத வானவத்தேவர்கள் இரேழு உலகை ஆளும் எம்பெருமான் ஈஸ்வரனிடத்தில் அடைக்கலம் புகுந்தார்கள். மகாதேவா, நாங்கள் பாற்கடலை கடைந்தோம், அந்த விளைவு இப்படி ஆயிற்று, எங்களை காத்தருளுங்கள் என இறைவனிடம் மண்டியிட்டார்கள். ஆலம் தம்மை அண்டாதிருக்க nandhi தேவரின் அண்டத்தில் ஒளிந்து கொண்டனர். அவர்களின் நிலையறிந்த பரமேஸ்வரன் என்றும் தமது அருகில் திருநீற்றை தாங்கி நிற்கும் சுந்தரரிடம், சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்திற்கு கொண்டு வருவாய் என அருளிச் செய்தார். சுந்தரரும் தேவாதி தேவர்கள் பார்த்து நடுங்கிய கொடிய விடத்தை பழம்போல் திரட்டி உருட்டி எடுத்து வந்து கருணையே வடிவான எம்பெருமானிடம் தந்தார். அந்த கொடிய விடத்தை தன் அடியவர்களையும் விண்ணவர்களையும் காத்தருளும் வண்ணம் தானே அமுதம் போல் உண்டருளினார். எனினும் அந்த விஷம் உட்சென்றால் உலக உயிர்களெல்லாம் அழிந்துவிடும் என்ற எண்ணத்தில் அதை உண்ணாமல் தன் கண்டத்தில் நிறுத்தி அருளினார். இந்த விடத்தை nandhi தேவரின் இரு கொம்புகளுக்கும் இடையில் தோன்றி உண்டதாக புராணங்கள் கூறுகிறது. இவ்வுலக உயிர்கள் மரித்துவிடும் என்கின்ற பயத்தால் ஆலவிஷம் உண்ட எம்பெருமான் கழுத்தை இறைவி பார்வதி பிடித்து கொண்டதால் கொடியவிடம் இறைவனின் கண்டத்தில் தங்கிவிட்டதாகவும் சில புராணங்களில் குறிப்பிடப்படுகின்றது. எவ்வாறாயினும் இறைவனின் கண்டத்தில் விஷம் தரித்து கொண்டது. அதனாலேயே பரமேஸ்வரன் நீலகண்டர் என போற்றுகின்றோம். இந்த நிகழ்வு கார்த்திகை மாதம் சனிக்கிழமை பிரதோஷ காலத்தில் நடந்ததாகும். அன்று திரியோதசி மாலை நேரம். ஆலால விடத்தை உண்டு தன் கண்டத்தில் தரித்து எல்லோர் கண்டத்தையும் தீர்த்தார் எம்பெருமான். ஆலால விஷத்தை உண்ட ஈஸ்வரன் மீண்டும் சென்று திருப்பாற்கடலை கடையுங்கள் என தேவர்களை பணித்தார். மீண்டும் விண்ணவர்களும் அசுரர்களும் பாற்கடையை கடையலானார்கள். அப்பொழுது பாற்கடலிலிருந்து லக்ஷ்மி தேவி, ஐராவதம், காமதேனு, கற்பக விருட்சம், சிந்தாமணி, சூடாமணி முதலியன தோன்றின. லக்ஷ்மியை திருமால் ஏற்றுக்கொண்டருள மற்றையவற்றை இந்திராதி தேவர்கள் ஏற்றருளினர். ஏகாதசி இரவு முழுவதும் உறங்காது கடைந்து துவாதசியில் அமிர்தம் தோன்றியது. அதனை உண்ட தேவர்கள் துவாதசி முழுவதும் ஆடிப்பாடி மகிழ்ச்சியாக பொழுதுபோக்கினர்.
அடுத்த நாள் திரியோதசி. தேவர்கள் தங்கள் குற்றம் அறிந்து இறைவனிடம் பணிந்து மன்னிக்க வேண்டினார்கள். கருணை உளம் கொண்ட மகாதேவர் திருவுளம் கொண்டு கைலையில் அன்று மாலை பிரதோஷ காலமாகிய நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையான நேரத்தில் நந்திதேவரின் கொம்புகளுக்கிடையில் நின்று அம்பிகையான தேவர்கள் தரிசிக்க திருநடம் புரிந்தருளினார். அன்று முழுவதும் திரியோதசி திதியன்று மாலை நேரம் பிரதோஷ காலமாக விரதம் அனுஷ்டித்து வழிபடுபவர்களுக்கு இறைவன் அருள் கிடைக்கும் என வழக்காயிற்று. வளர்பிறை தேய்பிறை என இரு பட்சங்களிலும் வரும் திரியோதசி திதியன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையுள்ள நேரம் பிரதோஷ காலம். பிரதோஷ விரதத்தை அனுஷ்டிக்க அதிகாலை எழுந்து நீராடி உபவாசம் இருந்து சிவாலயம் சென்று அன்று முழுவதும் சிவசிந்தனையோடு திருமுறைகளை ஓத வேண்டும். வசதி உள்ளவர்கள் பிரதோஷ காலத்துக்கு அபிஷேகத்திற்குண்டான திரவியங்களை தரலாம். தேவர்களின் குறைகளை சிவனிடம் சென்று முதலில் விண்ணப்பித்தவர் nandhi தேவர். அதனால் பிரதோஷ நாளில் முதலில் nandhi தேவருக்கே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. நீங்களும் அதுபோல் nandhi தேவரை வழிபட்டு பின் nandhi தேவரின் இரு கொம்புகளுக்கும் இடையிலாக இறைவனை பார்த்து தரிசித்தால் கடன், வறுமை, நோய், பயம், மனச்சஞ்சலம், எதிரிகள், மரண வேதனை நீங்க பெற்று செல்வச் செழிப்பும் புத்திரபாக்கியம், திருமண யோகம் என சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று மறுமையிலும் நன்மை அடைவீர்கள். தேய்பிறையில் சனிக்கிழமை நாளில் இறைவன் விடமுண்ட நிகழ்வு நடைபெற்றதால் தேய்பிறை பட்சத்தில் சனிக்கிழமைகளில் வரும் prathosaviratham மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. எனினும் எல்லா பிரதோஷ விரதங்களும் இறைவனை வணங்கி நாம் வேண்டுவது கிடைக்க சிறந்தவையே. ஒவ்வொரு கிழமைகளிலும் வரும் பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும், விரதம் அனுஷ்டித்தால் சில பலன்களும் விரைவில் கிடைக்கப்பெறும் என்ற ஐதீகமும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை வரும் prathosaviratham அனுஷ்டித்தால் மங்கள செயல்கள் நிறைவேறும். திங்கட்கிழமை நல்ல சிந்தனை வளரும். செவ்வாய் அன்று வரும் பிரதோஷ விரதத்தை அனுஷ்டித்தால் பசி பஞ்சம் வறுமை நீங்கி செல்வச் செழிப்புடன் வாழலாம். புதன்கிழமை புத்திர பாக்கியமும் கல்வியில் சிறப்பும் ஏற்படும். வியாழன் அன்று ஆபத்துக்கள் விலகும். வெள்ளி எதிரிகள் தொல்லை தீரும். சனி பிரதோஷ வழிபாடு லக்ஷ்மி கடாட்சம் தந்து சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கருளும். prathosaviratham அனுஷ்டித்து எல்லோரும் இறைவன் அருள் பெறுவோமாக. மேலும் இது போன்ற மேன்மையான ஆன்மீக விரத தகவல்களை பெற்று வாழ்வில் வளம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.